வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த ஒரு இடம் நம்ம வீட்டுல இல்லாத இடத்தில் கண்டிப்பாக கடன் அப்படிங்கிறது சேரவே சேராது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது நம்ம வீட்டுல இல்லாம இருந்ததுன்னா கடன் பிரச்சனை இல்லாம சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனல்ல புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்க மிஸ்ஸே பண்ணாம பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். கடன் தொல்லையால சிக்கி தவிப்பவர்களும் அதிலிருந்து எப்படா வெளிவருவது, வழி தேடுவது அப்படின்னு தவிப்பவர்களும் இந்த உலகத்துல நிறைய பேர் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. தினக்கூலி வாங்குறவங்க, மாத சம்பளம் வாங்குபவங்க, பிஸ்னஸ் செய்யறவங்க, தொழிலதிபர்கள், இப்படி அவரவர்க்கென்னு தனிப்பட்ட நிலைக்கு ஏற்ப கடன் இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த கடனிலிருந்து மீண்டு நிம்மதியான வாழ்வை வாழ வேண்டும் அப்படிங்கிற ஆசை எல்லோர் மனதிலும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்படி எப்பேற்பட்ட கடன் தொல்லையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு அற்புதமான செயல் இந்த ஒரு விஷயம் நம்ம வீட்டுல இல்லாம இருந்ததுனாலே போதும், கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. அப்படி நம்ம வீட்டுல பரன் அப்படின்னு சொல்ற மேல தேவையில்லாத பொருட்களை போட்டு வைப்பதற்கான பரன் எல்லார் வீட்லயுமே இருக்கும். அப்படி எந்த வீட்டில் பரன் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குதோ அந்த வீட்டுல நிச்சயமாக கடன் அப்படிங்கிற பிரச்சனை இருக்கவே இருக்காது. தேவையில்லாத பொருட்கள் ஒரு 3 மாதத்திற்கு மேலாக நம்ம எந்த ஒரு பொருளை பயன்படுத்தாம இருக்கிறோமோ அது நிச்சயமாக நம்ம தேவை இல்லாத பொருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதை அப்புறப்படுத்தி விடுவது மிக மிக நல்லது. அப்புறம் பயன்படும், அது பின்னாடி பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பரன் மேல் தூக்கி வைத்து மாத கணக்கில் அல்ல வருடம் வருடமாக அந்த பொருள் அதே இடத்தில் அசைக்க கூட முடியாத அளவுக்கு அப்படியே தேங்கி கிடக்கும் இடம்தான் பரன். அப்படி எந்த வீட்டில் பரன் அதிகமாக இல்லாமல் அப்படி இருந்தாலும் தேவைப்படும் பொருட்களை மட்டுமே அந்த பரனில் வைத்து அதை அப்பப்ப அதை பயன்படுத்துவதை நம்ம வழக்கமாக வைத்துக் கொள்ளணும். தேவை இல்லாத பொருட்களை பரனில் அடுக்கி வைப்பதை முற்றிலுமாக தவிர்த்துவிட்டு முடிந்தளவு பரனே இல்லாத வீட்டில் சந்தோஷமாகவும் கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.